பிரியமானவர்களே, நாம் இந்த இடத்துல கூடி வருவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தேவனுக்காக நாம் வாழணும். அதுதான் பெரிய நோக்கம். ஒரு வசனத்துல விதமா இருக்கு எப்படின்னா, நான் அடிக்கடி கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்துல ரெண்டு வசனங்களை நான் குறிப்பிடுறேன், ஞாபகம் வச்சுக்கங்க, மனதுல உறுதியை பற்றிக்கங்க. இந்த ரெண்டு வசனத்தை தாண்டி இந்த பைபிள்ல வேற புதுமையான உபதேசம் எதுவுமே கிடையாது. நான் சொல்ற ரெண்டே ரெண்டு வசனங்கள்ல தான் ஒட்டுமொத்த உபதேசமே அடங்கியிருக்கு. எத்தனை சம்பவங்கள் எடுத்தாலும் சரிதான், இதை தாண்டி வேற உபதேசம் கிடையாது. ரோமர் 6வது அதிகாரம் 10 மற்றும் 11 ஆகிய இந்த ரெண்டு வசனங்களை தாண்டி 10ஆம் வசனத்துல கிறிஸ்து இயேசுவை பற்றியும் 11ஆம் வசனத்துல நம்மை பற்றியும் வேதம் சொல்லுகிறது. அவ்வளவுதான். இதை தாண்டி பூரணமான உபதேசம் சொல்லி இந்த பைபிள்ல கிடையவே கிடையாது. எதுக்கு சொல்றேன்னா, நம்முடைய ஒட்டுமொத்த கிறிஸ்தவ வாழ்க்கையும் கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் சாயலிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதை வேதம் காண்பிக்கிறது. அழுத்தம் கொடுத்து சொல்லுகிறேன். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் 6வது அதிகாரம் 10 மற்றும் 11 கவனிக்கும் போது, அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் என்ன செய்து கொள்ளுங்கள், எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்க, 10வது வசனத்துல பாவத்திற்கென்று கிறிஸ்து மரித்தார், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அங்கே கிறிஸ்துவனுடைய மரணத்தின் சாயலும் உயிர்த்தெழுதலின் சாயலும் வெளிப்படுத்தப்படுகிறது. உண்மையா இல்லையா? இயேசு நம்முடைய பாவத்துக்காக மரித்தார், இப்பொழுது பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். இவன் நாமும் எப்படிப்பட்ட இடத்துக்குள்ளே வர வேண்டும், எப்படிப்பட்ட எண்ணத்திற்குள்ளே வர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், அப்படியே நீங்களும், அந்த அப்படியேங்கிறதுல தான் நம்ம கவனிக்க வேண்டிய விலையேறப்பட்ட சத்தியம் என்ன? கிறிஸ்துவின் மரணத்தை விசுவாசிக்கும் போது என்னுடைய பழைய மனுஷன் என்னை பாழாக்க நினைக்கிற, இந்த பூமியிலே பலவிதமான அருவருப்புகளையும் அசுத்தங்களையும் நடப்பிக்கும்படி ஏவுகிற, இந்த பூமியிலே பலவிதமான இச்சைகளிலும் அசுத்தங்களிலும் என்னை வீழ்த்தி முடிவிலே என்னை நரகத்துக்குள்ளே தள்ளக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன்தான் பழைய மனுஷனாகிய ஆதாம். அப்படிப்பட்ட மனுஷனை சிலுவையிலே மரித்தவனாக நீங்களும் நானும் எண்ணிக்கொள்ள வேண்டும். அதுதாங்க சொல்றார், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் என்ன கொள்ளுங்கள், எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அல்ல, கிறிஸ்து ஒட்டுமொத்த கிறிஸ்தவ வாழ்க்கை இந்த ரெண்டு வசனங்களுக்குள் உள்ளடக்கப்படுது. இன்னும் ரத்தின சுருக்கமா சொன்னா 11ஆம் வசனத்தில் நம்முடைய வாழ்க்கையை உள்ளடக்குகிறார். 10வது வசனத்திலே கிறிஸ்துடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல். 11ஆம் வசனத்திலே நம்முடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல். ஆகினா நம்முடைய வாழ்க்கையில் எப்படிதான் இருக்கணும் தெரியுமா? என்னுடைய பழைய வாழ்க்கை, பழைய மனுஷன், ஒட்டுமொத்த பாவத்தன்மை கொண்ட பழைய மனுஷன் சிலுவையில கிறிஸ்துவோடு கூட என்ன செய்யப்பட்டு விட்டான்? ஆமா, மரித்து அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு விட்டான். இனி நான் அல்ல, என்னுடைய சுய இச்சைகளின்படி பிழைக்கிறவனாய் அல்ல, என்னுடைய சுய எண்ணங்களின்படி பிழைக்கிறவனாய் அல்ல, இனி என்னுடைய சுய இச்சைகளை நிறைவேற்றுகிறவனாய் அல்ல, இனி தேவனுக்கென்று நான் பிழைத்திருக்கிறேன். இதுதான் உச்சகட்டமான கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறது ஒரு வாழ்க்கை, அது ஒரு தூதர்களுக்கு பிழைத்திருக்கிறது அதோட மேன்மையானதா? அப்படி ஏதாவது இருக்குதா? அப்படி எதுவுமே கிடையாது. தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறது தான் உச்சக்கட்ட உன்னதமான வாழ்க்கை. அதை தாண்டி வேற எதுக்காகவோ பிழைத்திருக்கிறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் உங்கள்கிட்ட நான் முதலே சொன்னேன், ஒட்டுமொத்த வேதாகமத்தையுமே உள்ளடக்கி நமக்கு வெட்ட வெளிச்சமா காண்பித்து கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் நானும் உற்று கவனித்து அதனுடைய சத்தியத்தின் தாற்பயத்தை சிறப்பாய் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இது எக்காலத்திலும் மறந்துடாதீங்க. இந்த சத்தியத்தை பெற்ற விசுவாசத்துல தான் நம்ம என்ன செய்யணும்? நிலை கொண்டிருக்க வேண்டும். அப்ப கிறிஸ்து மரித்தார், பாவத்திற்கென்று மரித்தார், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நானும் எப்படிப்பட்ட இடத்துக்கு வர வேண்டும்? நானும் பாவத்திற்கு மரித்து விட்டேன், நான் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். இனி என்னுடைய மனசு மாம்சம் விரும்பினவைகளை நான் செய்ய போகிறதில்லை, செய்ய முடியாது. ஏனென்றால் நான் பாவத்துக்கு என்ன செய்து விட்டேன்? சத்தமா சொல்லுங்க, மரித்து விட்டேங்கிற அந்த நிச்சயத்தோடு காணப்படுவதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. இன்னைக்கு இப்படிப்பட்ட விசுவாசம் இல்லாதனாலதான் சர்ச்சுக்கு போயிட்டும் என்ன செய்றாங்க? துணிகரமா பாவம் செய்றாங்க. அதனாலதான் தேவ பிள்ளைகள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம்.